வணக்கம். நாங்க Coimbatore Lakshmi Industrial Extractors, oil machine, coconut milk extractor, oil distillation machine, juice machine, juice spray dryer manufacturer. நம்ம கம்பெனி கோயம்புத்தூர் வெள்ளக்கிணறு சிட்டிக்குள்ள தான், வெள்ளக்கிணறுங்கிற இடத்துல மணியாரம்பாளையம் ரோட்ல லொக்கேட் ஆயிருக்கு. நியர்பை வெள்ளக்கிணறு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல. நாங்க இன்னைக்கு கேரளாவில இருந்து ரெண்டு கஸ்டமர்ஸ் மிஷின் பார்க்க வந்திருக்காங்க. அஹ் அதை பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. இந்த அப்ப அவங்களுக்கு வந்து மிஷினை ட்ரையல் காமிச்சு அஹ் எப்படி இருக்குன்னு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கேட்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன் ஹெச்பில இருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் ஆயில் மிஷின் மேனுஃபேக்சரிங் பண்றோம். ஒன் ஹெச்பி இருபத்தஞ்சு கிலோ கெப்பாசிட்டி, ரெண்டு ஹெச்பி நாற்பது கிலோ கெப்பாசிட்டி, மூணு ஹெச்பி அறுபது கிலோ கெப்பாசிட்டி, அஞ்சு ஹெச்பி எண்பது கிலோ கெப்பாசிட்டி, ஏழரை ஹெச்பி நூற்றம்பது கிலோ கெப்பாசிட்டி, பத்து ஹெச்பி இரநூத்தம்பது கிலோ கெப்பாசிட்டி ஒன் ஹவருக்கு. இந்த ஒரு மி- எந்த மிஷின் எடுத்துக்கிட்டாலும் ஒரு மிஷின்ல எந்த சீடுனாலும் போடலாம். தேங்காய், எள்ளு, கடலை, கடுகு, சூரியகாந்தி, ஆமணக்கு, வேப்பங்கொட்டை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வால்நட்டு, எலுமிச்சை விதை, திராட்சை விதை, கருஞ்சீரகம், இது பூசணி விதை, எந்த ஆயில் சீடுனாலும் போட்டு நீங்க ஆயில் எடுத்துக்கிடலாம். ஒரு அற்புதமான மிஷின். இன்னைக்கு மற்ற மிஷின் யூஸ் பண்ற எல்லாருமே, அதாவது old model check, expeller, rotary use பண்ற எல்லாருமே இதை வாங்கி எல்லாருமே சொல்றாங்க நல்லா இருக்கு சார், எங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்ல, இது எங்களுக்கு வேலைக்கு ஆளும் இல்ல, இது இதுக்கு தேவையே இல்ல, அந்த மிஷின்லாம் ரெண்டு பேர் கொதிக்க கொதிக்க புண்ணா கல்யாணம், இது அப்படி இல்ல, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா இருக்கு, விதையை போட்டுட்டு நம்ம நம்ம வியாபாரத்தை பாத்துக்கலாம், மிஷின் ஆட்டோமேட்டிக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. அஹ் சிலவங்க கேட்பாங்க, சார் எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் பெரிய பிளான்டா பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அந்த மாதிரியும் பண்ணி கொடுக்குறோம். ஆயில் வந்து விதை ஆட்டோமேட்டிக்கா விதை போற மாதிரியும், இந்த விதை வந்து அஹ், புண்ணாக்கு தனியா போற மாதிரி, இப்ப அந்த ஆயில் வந்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி அதே ஃபில்ட்ரேஷன் ஆகி உங்களுக்கு பாட்டில் ஃபில்லிங் வரைக்கும் நாங்க ஆட்டோமேட்டிக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த சில வீ- வீடியோக்களை வந்து நான் இதுல ஆட் பண்றோம், நீங்க பாத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மிஷினையும், ஒன்னு கடலைக்கு ஓட போகுது, ஒன்னு தேங்காய்க்கு ஓட போகுது. இது அஞ்சு ஹெச்பி, இது மூணு ஹெச்பி. இப்போ அவங்களுடைய கேரளால வந்திருக்காங்க இல்ல, அவங்கள்ட்ட சில ஃபீட்பேக் கேட்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிஷின் இப்போ ஆன் பண்றோம், பாத்துக்கோங்க. மிஷின் ஆன் பண்ணிருக்கோம். இதுல கடலை போட போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க தம்பி, கடலை கொட்டுங்கப்பா. இந்த கடலை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆஹ், அந்த கடலை ஆயில் நல்லா பிரிஞ்சு வெளியே வரும்.
മിനിമം എത്ര ക്വാണ്ടിറ്റി യൂസ് ചെയ്യും?
இதுல மினிமம் ரெண்டு கிலோ இல்ல மூணு கிலோ போட்டுக்கலாம். இப்படி வாங்க, இல்ல அது அந்த பக்கம் வாங்க, அப்படி வாங்க, நம்ம பேசலாம். இதுல வந்து இதுல மினிமம் ரெண்டு கிலோ மூணு கிலோ போட்டுக்கலாம். மேக்சிமம் எண்பது கிலோ ஒரு நபருக்கு போடலாம். நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன் பண்ணலாம், வீக்லி ஃபுல்லா ரன் பண்ணலாம். பெரிய பெரிய கம்பெனில எல்லாம் இதோட பெரிய கெப்பாசிட்டி மாடல் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப கூட ஒரு பெரிய மேஜர் கம்பெனி, கேரளா கம்பெனி தான் பதினஞ்சு ஹெச்பி எங்கிட்ட கேட்கறாங்க. நாங்க அதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப இதுல கடலை போடுறோம். இவங்க கேரளால இருந்து வந்திருக்காங்க. சில வார்த்தைகள் இவங்ககிட்ட நான் மலையாளத்துல சொல்ல முடியும். ஏன், இப்ப நம்மளுக்கு கப்ப வேண்டியடா இதுல தட்டிக்கோ.
അപ്പം ഡയറക്റ്റാണ് ചൂടാക്കിയിട്ട് ഉണക്കിയിട്ട് ഡയറക്റ്റ് കളഞ്ഞ.
ഉണക്കിയിട്ട് കുറച്ച് വെള്ളം ചേർക്കണം, വെള്ളം ചേർക്കണം. ആ
ഇത് ഓയില് വെള്ളത്തിന്റെ കണ്ടന്റ് വരും.
ഇപ്പൊ വീഡിയോ കാണിക്ക വീഡിയോ എടുக்கிறதுக்காக கொஞ்சம் കുറച്ച് കുറച്ച് തള്ളുണ്ട്.
ഓയിലിൽ നമുക്ക് വെള്ളത്തിന്റെ അംശം വരുമല്ലോ.
ഏ നമ്മള് വെയിലിൽ വെച്ചാൽ മതി. ഇല്ലെങ്കിലും നമ്മൾ നോർമലിൽ വെച്ചാല് അതില് അതിന്റെ മോയ്സ്ചർ തീരെ പോകും. അതായത് அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்க தண்ணி சேர்த்து போடுறீங்களா, ஆயில் ஏதாவது கெட்டு போகுமான்னு கேட்டிருக்காங்க. நம்ம இதை வெயில்ல வச்சாலோ இல்ல ரெண்டு நாளைக்கு ஓப்பன்ல வச்சாலோ அதுல இருக்க மாய்ச்சர் ட்ரை ஆயிரும், எவாபரேட் ஆயிரும். ஆ இதுல கடலை ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல தேங்காய் போட போறோம். தேங்காய் கொட்டுங்க பாருங்க. தேங்காய் நாங்க கொப்பரை கட்டு ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். அதுல வந்து கொப்பரையை நல்லா சின்ன சின்னதா கட்டி, கொப்பரை காயல பாருங்க இப்ப எப்படி போகுதுன்னு. ஆயில் வர தொடங்கிருச்சு. இந்த மிஷின்ல வந்து விதைய போட்டா அஞ்சுல இருந்து ஏழு செகண்டுக்குள்ள ஆயில் வர தொடங்கிரும். பாருங்க, புண்ணாக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல புண்ணாக்கு வந்து கொஞ்சம் ஓப்பனா வரும். அது தூக்கி திருப்பி ரிட்டர்ன் உள்ள போட்டுடலாம். மிஷின் லோடு ஆன பிறகுதான் புண்ணாக்கு வந்து நல்லா டைட்டா வரும். நல்லா ஆயில ஃபுல்லா கிரஷ் பண்ணி சுத்தமா புளியும். பாருங்க, புண்ணாக்கு வர நல்ல ஒரு அதோட ஸ்ட்ரக்சர் மாறிடும், இன்னும் மாறும். இந்த புண்ணாக்கு இன்னும் டைட் ஆகி ஒரு உள்ள சின்ன தேங்காய் கஷ்டம் கூட இல்ல, பீஸ் கூட இல்லாம நல்லா கிரஷ் பண்ணி மாவு மாதிரி வந்துடும். ஆயில வந்து சூடும் இருக்காது. சூடு உண்டா செக் செய்தோ? சூடு ஆயில சூடு உண்டாന്ന്
ചൂടാനായിട്ടില്ല.
இல்ல இல்ல.
ഒരു വൺ അവർ
இப்ப ஆயில் சூடு, அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஆயில் சூடு ஆகல அப்படின்னு சொல்றாங்க. இந்த மிஷின்ல ஆயில் சூடாகாது. புண்ணாக்கு வெளியே வர்றதுக்கு மட்டும் ஒரு ஹீட்டர் மாட்டுறோம். அந்த ஹீட்டர் மாட்டினாதான் புண்ணாக்கு ஃப்ரீயா வெளியே வரும். புண்ணாக்கு ஃப்ரீயா வெளியே வந்துச்சு அப்படின்னா மெட்டீரியல் உள்ள இறங்குற மெட்டீரியல் வேகமா இறங்கும். அதுக்காக ஹீட்டர் போடுறோம். இந்த வர்ற புகை கூட அதுல உள்ள புகை தான். இந்த ஆயில் தெறிக்கிறதுனால புகை வரும். இந்த ஹீட்டர் வந்து நாங்க ஆஃப் பண்ணி வச்சிருவோம். ஒரு ஸ்டார்டிங் ஆன் பண்ணதுக்கு அப்புறம் ஹீட்டர் ஆஃப் பண்ணி விட்டுருவோம். கண்டினியூவா ஓட்டும் போது ஹீட்டர் தேவையில்லை. ஸ்டார்டிங் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஹீட்டர் போட்டா போதும். ஃபர்ஸ்ட் டைம் இடும்போது மிஷின் சூடாயிட்டு இல்லല്ലോ, அது കുറച്ച് ചൂടാകാൻ കുറച്ച് സമയം എടുത്തു കേട്ടോ. ഇപ്പൊ
നമുക്ക് ഫുൾ ഡ്രൈ ആയിട്ടില്ല എന്ന് തോന്നുന്നു. ഇനി
இல்ல இப்ப நம்மளே ஒரு ദിവസം வைக்குമ്പോഴാണ് அவங்க என்ன கேட்கறாங்க, ஆயில் ஏன் ஃபில்டர் ஆகாம இப்படி டார்க்கா இருக்குன்னு கேட்கறாங்க. அவங்களுக்கு மலையாளத்துல சொல்றேன், நம்மளே ஒரு ദിവസം வைക്കുമ്പോൾ நல்லா ஆயில் நல்லா தெளிஞ்சு கிட்டும் കേട്ടോ. അപ്പൊ ഇന്നലെ വൈകിട്ട് എടുത്ത ഓയിലിനെ കാണിച്ചു തരാം. മറ്റേ ഒരു പാത്രത്തിലെ ഓയിൽ ഉണ്ടല്ലോ, എടുക്ക്.
കേക്കിന്റെ പെർഫോമൻസ് ഫുൾ ഡ്രൈ.
ആ കേക്ക് രണ്ടായി തിരിച്ചിടും. കടല നല്ല കടലല്ല, നല്ല മുറുകിട്ട് വരും കേട്ടോ. ഈ നേരത്തെ എടുത്ത ഓയില് பாருங்க, ഇന്നലെ ഇന്നലെ എടുത്താണ് ഇത്. നേരത്തെ എടുത്ത ஆயிலுங்க நல்லா தெளிஞ்சிரும். நைட் எடுத்திருக்கோம், காலையில் நல்லா தெளிஞ்சிரும். இது அப்படியே நம்ம பேக் பண்ணிடலாம் இந்த ஆயில. இந்த டெக்னாலஜி இந்த ஆயில் மிஷின்ல வந்து கடலைக்கு எவ்வளவு தண்ணி சேர்க்கணும், எள்ளுக்கு எவ்வளவு தண்ணி சேர்க்கணும், கருப்பட்டியா நாட்டு சர்க்கரை சேர்க்கணுமா, எல்லா டெக்னாலஜி வந்து சொல்லி தர்றவர் இவர் தான். இவர் தான் வந்து ஒவ்வொரு சைட்டுக்கும் போய் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து சொல்லி கொடுக்குறவரு.
ഇൻസ്റ്റാളേഷനൊക്കെ ഡെലിവറി.
எல்லாம் நம்ம ஆள்காரே செய்யும். ஆஹ் அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நான் டெலிவரி நீங்க கொடுக்குமான்னு கேட்கறாங்க, இன்ஸ்டலேஷன் பண்ணுவீங்களான்னு கேட்கறாங்க. இங்க இருந்து கோயம்புத்தூர்ல ஒரு இருபது கிலோமீட்டர் இந்த பக்கம் டெலிவரி நாங்க டிரான்ஸ்போர்ட்ல புக் பண்ணிடுவோம். அவங்க உங்க ஊருக்கு வர்ற செலவு ஒரு டிரான்ஸ்போர்ட் உங்க செலவு. இன்ஸ்டலேஷன் வந்து நம்ம நம்மளே எங்க ஆளுகளே ரெண்டு பேர் வருவாங்க, ஒரு எலக்ட்ரிஷனும் டெக்னீஷியனும் வருவாங்க. வந்துட்டு உங்க இடத்துல வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு விஷயம், ஒரு குட் நியூஸ் சொல்றேன் பாத்துக்கோங்க. எள்ளுக்கு எள்ளுக்கு கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்கிறோம். ஏன் கடலைக்கு சே ஏன் சேர்க்கறது இல்லைன்னு யோசனை பண்ணேன். அப்புறம் என்ன பண்ண, இருபது கிலோ கடலைக்கு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாம்பிள் பார்த்தோம். ஆட்டும் போது நல்ல மனம், நல்ல ஸ்மெல் வந்தது. அந்த ஸ்மெல்ல நம்ம எல்லாரும் திரும்பி ரோட்ல போறவங்க திரும்பி பாக்குறாங்க. அதே மாதிரி ஆயிலோட டேஸ்ட் ஸ்மெல்லும் பாத்தீங்கன்னா ஏதோ நியர்பை கடலை மிட்டாய் கம்பெனி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல். ஆயில் அற்புதமா இருக்கு, நல்ல டேஸ்ட். எல்லாரும் நிறைய பேர் ஆயில் வாங்குறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாப்பாடு மிச்சம் வைக்காம குழந்தைங்க சாப்பிடுறாங்க, நல்லா இருக்கு, இப்பதான் நெஞ்செரிச்சல்லாம் இல்ல அப்படிங்கிறது நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கடலையை செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஆயில் கடலையை கிடைக்க ஆயில் கடலையை பார்த்து வாங்கணும். நாட்டு சர்க்கரையோ இல்ல கருப்பட்டியோ கொஞ்சம் சேர்க்கணும். இதுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தீங்கன்னா ஆயிலோட குவாலிட்டி நல்லா இருக்கும். இப்போ எந்த ஆயில பாருங்க, இது வந்து கடலை எண்ணெய். நான் வந்து வெயில்ல தெளிய வச்சிருக்கிறேன். இருபது நாள் வெயில்ல வைக்கிறேன், சன்லைட்ல வைக்கிறேன், துணியை கட்டி சன்லைட்ல வைக்கிறேன். இது தேங்காய் எண்ணெய், இது நல்லெண்ணெய். ஒரு நாளைக்கு எல்லா ஆயிலுமே மினிமம் ஒரு நூறு லிட்டர் நூத்தம்பது லிட்டர் சேல்ஸ் ஆயிருது. தரம் நல்லதா கொடுக்குறோம். எங்க மிஷினாலும் சரி, எங்க ஆயிலாலும் சரி, தரம் நல்லா கொடுப்போம். இப்போ இந்த ரெண்டு மிஷின் ரன் பண்ணதை பார்த்துருப்பீங்க. இதுல கடலை வந்து ஆயில் வந்துகிட்டு இருக்கு, இதுல தேங்காய் ஆயில் வந்துட்டு இருக்கு. கெப்பாசிட்டி வேற வேற. இந்த மிஷின் கடலைக்கு தானா? இல்ல, எதுனாலும் போட்டுக்கலாம். இந்த மிஷின் தேங்காய்க்கு தானா? இல்ல, எதுனாலும் போட்டுக்கலாம். இந்த மிஷின் தேவைப்படுறவங்க எங்க இந்த வீடியோல ஸ்கால் ஆகிற எங்களுடைய நம் கம்பெனி நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா தகவலும் தர்றோம். கால் எடுக்க முடியாது, பிக் பண்ணல அப்படின்னா நீங்க எங்க வா அதே வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு நாங்கள் தகவல் தர்றோம். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.